Hello viewers, welcome to பைந்தமிழ் பாவை. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சின்ன வயசில் நிறைய நமக்கு பிடிச்சது நொங்கு, பதனி, வெள்ளரி பிஞ்சு, இப்படி எத்தனையோ நம்ம ஆசை ஆசையாக சாப்பிடுவோம். அதில் ஒன்று நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும், எத்தனை வயசானாலும் பிடிக்கும். அது என்ன தெரியுமா? கொடிக்காய் புளி. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு அதை பற்றி நம்ம பார்ப்போமா? கோடை பிறந்து விட்டால் நுங்கு, பதநீர், பலாப்பழம், வெள்ளரி என எத்தனையோ வரங்களை இயற்கை அள்ளி அள்ளி தருகின்றது நமது வெப்பத்தை தணிக்க. கோடையில் கிடைக்கும் இன்னொரு அற்புதம் கொடிக்காய்ப்புளி. இன்னொரு அற்புதம் கொடிக்காய்ப்புளி. கொடிக்காய்ப்புளி பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? நிச்சயம் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொடிக்காய்ப்புளின்னு சொன்னாலே வாயில் எச்சில் வரும். அதன் சுவையோ தனி சுவை. பழுத்து வெடித்த பழங்களின் சுளையை அப்படியே பிரித்து ஆசை ஆசையாய் உண்ணுவது எவ்வளவு சுவையான அனுபவம் தெரியுமா? நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க கொடுக்காப்புளியில். மன அழுத்தத்தை போக்கும் ஆற்றல் உள்ளது, அதாவது டிப்ரெஷன். மன அழுத்தத்தை போக்கும் ஆற்றல் கொடுக்காப்புளிக்கு நிறைய இருக்குதான். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. உடலுக்கு தேவையான விட்டமின்கள், கால்சியம் சத்துக்கள் நிறைந்தது. இத்தனை மருத்துவ குணங்கள் இதில் இருக்குதுன்னு நமக்கு சின்ன வயசில் தெரியுமா? ஆனால் தெரியாமலே இத்தனை மருத்துவ குணங்கள் இருப்பது தெரியாமலே இந்த பழங்களை நம்ம சுவைத்து சுவைத்து மகிழ்ந்திருக்கிறோம். அந்த காலத்தில் கொடுக்காய் புளி இலவசமாகவே கிடைக்கும். கிராமங்களெல்லாம் பார்த்தா எல்லார் வீட்லேயுமே ஒரு கொடிக்காய் மரம் நிற்கும். அதை வந்து நம்ம பறிச்சுக்கிடலாம். வீட்டுக்காரங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அதனால் நாங்கள்லாம் ஓடி ஓடி பறித்து சாப்பிட்ருக்கோம். அப்போ இலவசமாக கிடச்சது இப்போ எப்படி கிடைக்குது? இப்போ அது பணப்பயிராக மாறிடுச்சு. பல இடங்களில் ஒரு கிலோ 400 ரூபாய்க்கு கூட விற்குதுங்க. எப்படியோ சுவைக்க கிடைக்கிறதே என நம்ம மகிழ்ச்சி அடைவோம். யாருக்கெல்லாம் கொடிக்காப்புளி பிடிக்கும்னு என்னுடன் பகிர்ந்துக்கலாமே. நண்பர்களே, எப்போதுமே பதிவுகளை மேலோட்டமாக நகர்த்தி கொண்டே சென்று விடாமல் படித்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். அப்போது தானே நீங்கள் என் பதிவுகளை படிக்கின்றீர்களா இல்லையா என்பது எனக்கு தெரியும். எப்போதுமே ஒரு படைப்பாளிக்கு பாராட்டுதல் கண்டிப்பாக தேவை. அது படைப்பாளியை ஊக்கப்படுத்தும். எனவே நீங்கள் எனக்கு உற்சாகப்படுத்துவீர்கள் என நினைக்கின்றேன். நல்லதை சொல்வதும் நல்லதை செய்வதுமே எனது நோக்கம். தமிழ் மகள் லலிதா. நன்றி, வணக்கம்.